கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழுக்கு முதல் வணக்கம். நடமாடும் தமிழ் பல்கலைக்கழகம் ஐயா அவர்களே, வரவேற்புரை நல்கிய முனைவர் சோமசுந்தரி அவர்களே, பாரதி கண்ட புதுமை பெண்ணாக வலம் வரும் இந்த உலகத் தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் பொறுப்பு அம்மா முனைவர் சந்திரா அவர்களே, அறியாத பல புதிய செய்திகளை அள்ளி தந்துவிட்டு அமர்ந்திருக்கும் அம்மா நிர்மலா மோகன் அவர்களே, நன்றியுரை சொல்ல உள்ள ஜான்சிராணி அவர்களே, மற்றும் திருவள்ளுவர் மன்றம், திருவள்ளுவர் கழகம், தியாகராஜர் கல்லூரி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், மாணவ செல்வங்கள், மாணவிகள், உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். தமிழ் வளர்ச்சியில் துளிப்பாக்களின் பங்கு. துளிப்பான்றது என்னன்னா, அந்த ஹைக்கூன்றது வந்து ஜப்பானிய சொல். அதனால் வந்து இதை துளிப்பா, மின்பா, குறும்பா இப்படி பல சொல்ல சொல்கிறோம். இந்த துளிப்பாவை பார்த்தீங்கன்னா நூற்றி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாடி முண்டாசு கவிஞன் மகாகவி பாரதி வந்து இந்த தமிழ் பண்ணுக்கு அறிமுகம் செய்து வைத்தான். ஜப்பானிய கவிதைகளை மொழிபெயர்ப்பு செய்து இதுதான் மூன்று அடியில் இருந்தது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒன்னே முக்கால் அடியில் நமது திருவள்ளுவன் திருக்குறள் வழங்கினார். ஒரே அடியில் அவ்வை ஆத்திச்சூடி வழங்கினார். இது மூன்றடி ஒன்றும் புதுமை அல்ல. ஆனால் ஒரு மொழி உயிர்ப்போடு இருக்கிறது என்றால் அந்த மொழி பேச்சிலும் இருக்க வேண்டும், எழுத்திலும் இருக்க வேண்டும். செம்மொழி என்கிறார்கள் சமஸ்கிருதம், அது பேச்சு வழக்கில் இல்லை. ஆனால் நம் தமிழ் மொழி பேச்சு எழுத்து இரண்டிலும் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இன்னும் எப்போது தோன்றின வரலாறே கிடையாது. அப்படிப்பட்ட தமிழ் வந்து இன்னைக்கு உயிர்ப்போட இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணமாக நம்ம குறும்பாக்களும் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு ஹைக்கூ கவிதை நூல்கள் வந்திருக்குன்னா, நான் இது வரைக்கும் இருபது நூல் எழுதியிருக்கேன். அதில் பதினஞ்சு நூல் பார்த்தீங்கன்னா ஹைக்கூ கவிதை நூல் தான். சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஏதோ தற்பெருமைக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து ஹைக்கூ கவிதை படைக்கலாங்க. இறையன்பு சொல்லுவார், நீங்கள் ஓய்வுன்றது படுத்து தூங்குறது அல்ல ஓய்வு. நீங்கள் வழக்கமான கல்வி பணி, அலுவலக பணி இதை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச அந்த படைப்பாற்றலில் இயங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஓய்வு. ரெஃப்ரெஷ்மெண்ட் டு the mind. புத்தாக்கத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து படைப்பாற்றல் உதவுங்க. நீங்கள் கல்வி கற்றுக்கங்க, படிங்க, மதிப்பெண் பெறுங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். அதற்கு இடையில நீங்கள் ஒரு படைப்பாற்றலை வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உச்சம் தொடலாம். இந்த மூன்று வரி இரண்டு காட்சி ஒரு வியப்பு சுஜாதா சொல்லுவார். கைக்கு கவிதைக்கு இலக்கணமாக சுஜாதா சொல்லுவார், மூன்று வரி இரண்டு காட்சி ஒரு வியப்புன்னு. அப்துல் ரஹ்மான் அவரும் ஹைக்கூ கவிதை எழுதினவர் தான். அவர் சொல்வார், மெல்ல திறந்த கதவு, பாதி திறந்த கதவு அப்படிம்பார். ஈரோடு தமிழன்பன் தெரியும், அவங்களும் வந்து ஹைக்கூ கவிதை எழுதினவங்க தான். இந்த ஹைக்கூ கவிதையினால என்னங்க சிறப்பு நினைச்சு பாருங்க.
அதாவது நான் வந்து சுயபுராணம்னு நினைக்காதீங்க. எண்ணூற்றி ஐம்பத்தேழு மார்க் ப்ளஸ் டூவில் எடுத்துட்டு என்னால் கல்லூரிக்கு போக முடியலைங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கல்லூரி வாழ்க்கையே இல்லை. அஞ்சல் வழி கல்வியில் தான் நான் பிகாம் படித்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னோட கவிதையை என்னோட பையன் படித்தார். தியாகராஜா கல்லூரியில் பாடமாக வச்சுருந்தாங்க. பத்து ஹைக்கூ கவிதையை வந்து என்னோட பையனே வந்து பாடமாக படித்தார். அது மட்டும் இல்லைங்க, திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், விருதுநகர் வன்னிய பெருமாள் கல்லூரி, இங்கே திருச்சி கோலி கிராஸ் கல்லூரி, இதுல எல்லாம் என்னோட கைக்கு கவிதையை வச்சுருக்காங்க. மதுரையில் நூற்றுக்கணக்கான கவிஞர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத சிறப்பு எனக்கு கிடைச்சதுக்கு காரணம் அந்த கைக்கு கவிதை. இதை நீங்களும் எழுதலாம், எழுத முயற்சி பண்ணுங்க. தமிழ் வளர்ச்சிக்கு வந்து நிறைய வந்து கவிதைகள் எழுதியிருக்காங்க. மு முருகேஷ் அவர் பார்த்தீங்கன்னா ஐயா, நம்ம தமிழ் தேனி ஐயா இருபது ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் கைக்கு கவிதையை பற்றி ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். இந்த மு முருகேஷ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்து தமிழ் நாளிதழில் துணை ஆசிரியராக சென்னையில் பணிபுரிகிறார். அந்த மாதிரி இந்த கைக்கு கவிதையை வந்து பல பேர் எழுதுறாங்க. அதாவது என்ன சொல்றது, ஒரு பொறியாளரில் எழுதுவார், ஒரு சித்தாள் கொத்தனார் எழுதுவாங்க. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாருமே கைக்கு கவிதை சொல்லுவாங்களாம். நீங்கள் எல்லாருமே இப்போ முடிஞ்சு போகும்போது நீங்கள் எல்லாருமே ஒரு கைக்கு கவிதை சொல்லலாங்க. இது ஒரு பெரிய கம்ப சூத்திரமே இல்லைங்க. எதை வேணாலும் பாடலாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பத்து பக்க செய்தி கட்டுரையில் சொல்ல வேண்டிய செய்தியை மூணே வரியில் சொல்லியிருப்பேன். ஒரு தனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா சம்பளம் வரும், மாதம் மாதம் சந்தோஷமாக இருப்பான். அவனுக்கு வேலை கிடைக்கல. இப்போ வேலையில்லா திண்டாட்டம் பற்றி மூணே சொல். அச்சய பாத்திரம் உங்களுக்கு தெரியும், அல்ல அல்ல அன்னம் வரும். அச்சய பாத்திரம், திருவோடு ஆனது, பட்டச்சான்றிதழ். முடிஞ்சு போச்சு. அவன் வேலை கிடைக்காம அலையிறான். அன்று நெறி, இன்று வெறி, மதங்கள். இப்போ மனிதனை பண்படுத்துறதுக்காக உண்டாக்குன மதம் இன்னைக்கு புண்படுத்திக்கிட்டு இருக்கு. அன்று நெறி, இன்று வெறி, மதங்கள். எதை வேணாலும் பாடலாங்க. அமாவாசை என்று நிலவு எதிர் வீட்டு ஜன்னலில். நீங்கள் கேள்விப்பட்ட பழமொழி இருக்கும், அறுக்க மாட்டாத இடுப்பில் ஐம்பத்தெட்டு அருவாள்னு சொல்லுவாங்க கிராமத்தில் சொல்கிற பழமொழி. அதையே நான் வந்து ஒரு கைக்கு வாக்கியிருப்பேன். அறுக்க மாட்டாதவன் இடுப்பில் ஐம்பத்தெட்டு அருவாள். அதிகபட்ச மந்திரிகள். அரசியலை கூட சாடலாம், எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமா, ஒரு பழமொழி. ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளைந்தது. முதியோர் கல்வி. மாதா பிதா குரு, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. இந்த செய்தி வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மாதா பிதா குரு தெய்வம்பாங்க. அப்போ தெய்வத்தை எடுத்துட்டு மாதா பிதா குரு மூன்றும் ஒரே வடிவில் மனைவி. இந்த கைக்கு கவிதையை உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்காருங்க கற்பக விநாயகம்னு சொல்லி இன்னைக்கு டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதியாக இருக்கக்கூடிய அந்த நீதியரசர் வந்து அலைபேசியில் கூப்பிட்டு பாராட்டினார். ரவி, இந்த கைக்கு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னோட மனைவி வந்து அப்படிதான் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் ஏதோ தற்பெருமைக்காக சொல்லலை, நீங்கள் எல்லாருமே தொடர்ந்து அந்த துளிப்பா எழுத முயற்சி பண்ணணும், அதுக்காக தான் இதை பூரா சொல்கிறேன். கவிஞர் முருகேஷ் எழுதினாரு தமிழ் வளர்ச்சிக்கு, தமிழ் தொடர்பாகவும் ஹைக்கூ எழுதியிருக்காங்க.
தொன்மை மரம் பல்லாயிரம் வேர்களோடு செழித்திருக்கும் தமிழ். உலகின் மூத்த மொழி, எல்லா உயிர்களின் முதல் சொல் அம்மா. கவிஞர் அறிவுமதி உங்களுக்கு தெரியும், பாடலாசிரியர். அவர் பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல் கலந்தே எழுத மாட்டார், ஒரு கொள்கையோடு இருக்கக்கூடியவர். அதனால தான் அவருக்கு அதிக வாய்ப்பே தரமாட்டுறாங்க. தமிங்கில எழுதுறவங்களுக்கு தான் அதிக வாய்ப்பு தருவாங்க. தமிழன் என்று சொல்ல தமிழனுக்கு பிடிக்காது, தமிழன் என்று சொல்ல தமிழனுக்கு பிடிக்காது. வாழ்க யாதவ் தலித். நம்ம மக்கள் பாருங்க, ஜாதி மதம் ஒளியணும்ஜா நான் வந்து பகுத்தறிவு போகலன்னு தந்தை பெரியார் போராடினார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழேன்னு சொல்லாமல் நான் கோனாறு, நான் யாதவ், நான் தேவர் இப்படி திரியிறோம். இப்படி பிரியக்கூடாது. நம்மெல்லாம் தமிழர், உலகத்தமிழர் எல்லாரும் ஒன்றிணையணும். இந்த கைக்கு கவிதையை பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்த தமிழர்களும் எழுதுறாங்க. சிங்கப்பூரில் பச்சையப்பன் ஒருத்தர், அவர் வந்து புத்தகம் போட்டிருக்காரு. ஜெர்மனியில் விக்னா பாக்கியநாதன் அவங்க வந்து கைக்கு புத்தகம் போட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் எந்த வெளிநாட்டுக்கும் போனது இல்லைங்க, ஆனால் எல்லா வெளிநாட்டிலையும் எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கைக்கு கவிதை தான். கவிமலர் டாட் காம் இணையதளம் இன்னைக்கு தான் நீங்கள் பிரபலமாக சொல்கிறாங்க. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி மூணுலே கவிமலர் டாட் காம், நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, Kavimalar dot com, K A V I M A L A R dot com, தயவுசெய்து குறித்து வச்சுக்கோங்க, கவிமலர் டாட் காம். இதுக்குள்ளே போங்க. ஆயிரக்கணக்கான கைக்கு கவிதை, தமிழ் மட்டும் இல்லைங்க, ஆங்கிலத்தில் இருக்குது, இந்தியிலையும் இருக்குது. மூன்று மொழியிலையும் வந்து நீங்கள் கைக்கு கவிதையை அந்த இணையதளத்தில் போய் படிக்கலாம். உலகத்தில் எந்த மூலையில் இருக்கவங்களும் அதை படிக்க முடியும். அந்த உங்கள் கணினியில் அந்த எழுத்து இல்லாட்டினா கூட தெரியும். அதை புகைப்பட அமைப்பில் வந்து மூன்று மொழியுமே போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவிஞர் தமிழ்மணி புதுவையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈழத்தமிழர் மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப தமிழ் பற்றோடு இருப்பாங்க. குடும்பம் குடும்பமாக கைக்கு கவிதை எழுதுவாங்க. தமிழ் நெஞ்சன் ஒருத்தர், அவர் பொண்ணு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழின்னு ஒருத்தவங்க, வீட்டில் உள்ள எல்லாருமே கைக்கு கவிதை எழுதுவாங்க, நூல் போட்டுருவாங்க. அவரோட தம்பி தான் தமிழ்மணி. அவர் எழுதுறாரு பாருங்க, மூன்று முறை முகத்தில் குத்தினால், மூன்று முறை முகத்தில் குத்தினால் புத்தருக்கும் சினம் வரும். புத்தருக்கே கோபம் வந்துருமா. மூன்று முறை முகத்தில் குத்தினால் புத்தருக்கும் சினம் வரும். வரவில்லை தமிழனுக்கு. நம்ம தமிழே ரோஷம் இல்லாமல் தானே இருக்கோம், அதை குற்றி காட்டுறாங்க. அதேமாதிரி கவிஞர் வசீகரன், இவர் பார்த்தீங்கன்னா சென்னையில் மின்னல் தமிழ் பணின்னு ஒரு இதழ் நடத்துகிறாரு, பொதிகை மின்னல்னு ஒரு சிற்றிதழ் நடத்துகிறாரு. அவர் எழுதுறாரு பாருங்க, எந்த நாடு சென்றாலும் தாய்மொழி தான் பேசும் வலசை பறவை. அந்த வலசை பறவை எங்கள் நாட்டுக்கு போனாலும் அதை தான் பேசுமா. கருவேப்பிள்ளையை போய் நீங்கள் அமெரிக்காவில் வளர்த்தாலும் அதே வாசம் இருக்கும். ஆனால் நம்ம தான் பார்த்தீங்கன்னா மாறிடுறோம். மாடு கூட பார்த்தீங்கன்னா அம்மான்னு தான் கத்தும், நம்ம தான் மம்மின்றோம். மம்மின்னா ப பதப்படுத்தப்பட்ட பிணம் என்பது பொருள். ஆனால் அது தெரியாமல் நம்ம தமிழர்லாம் என்ன பண்ணுறோம், ஆங்கில வழி கல்வியில் பிள்ளையை சேர்த்துட்டு போய் அடிக்கிறோம், என்னைய மம்மின்னு கூப்பிடு, என்னைய மம்மின்னு கூப்பிடுன்னு. பெத்த தாயே சொல்லுது என்னைய பிணம்னு கூப்பிடுன்னு சொல்லி. இந்த கொடுமையை போய் நம்ம எங்கே சொல்கிறது? நவதிலக்குன்னு ஒரு கவிஞர் எழுதினார் பாருங்க, தமிழ் இனிமை அம்மா இருப்பதால். மூன்று எழுத்துங்க, இதில் எல்லாமே இருக்குது. வல்லினம் மெல்லினம் இடையினம் எல்லாமே இருக்குது. ராமச்சந்திரன் ஒரு பேராசிரியர், அருப்புக்கோட்டை பேராசிரியர், அவர் எழுதியிருப்பார் பாருங்க, தமிழர் திருநாள், தமிழர் திருநாள் வாழ்த்து வந்தது ஹேப்பி பொங்கல். பார்த்தீங்கன்னா இப்போ அதுவும் நின்று போச்சு. மிந்தியாவது நம்ம ஆசைப்பட்டு பொங்கல் வாழ்த்து கேப்பி பொங்கலாவது வச்சு எழுதி அனுப்புவோம். இப்போ வந்து அலைபேசி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து நம்ம வாட்ஸ்அப்பு, கட்சவி இதுலேயே போயிடுறோம். ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு தீ மாதிரி தாங்க. தீயை வச்சு நம்ம வந்து உணவு சமைக்கலாம், ஊரையே எரிக்கலாம். அந்த மாதிரி இந்த அலைபாசியை அலைபேசியை வந்து வந்து நீங்கள் அளவோடு பயன்படுத்துங்க. அதுக்கு நீங்கள் அடிமையாயிடக்கூடாது. எப்படி தொலைக்காட்சி தொடருக்கு பெண்கள்லாம் அடிமையாயிருக்காங்களோ அந்த மாதிரி நம்மளும் அலைபேசிக்கு அடிமையாயிடக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் நான் பயன்படுத்துவேன், அதுக்கப்புறம் இது வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டுறணும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு மனநோய் மாதிரி ஆயிரும்ன்றாங்க. அலைபேசி பழுதாயிருச்சு, அந்த நெட்டுக்கு தொடர்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. அப்படி நம்ம வந்து ஊடகத்துக்கு அடிமையாகக்கூடாது. பட்டாம்பூச்சிகள் சிறைப்பிடிக்கப்பட்டன மழலையர் பள்ளி. நம்ம பள்ளி குழந்தைகளை பார்த்தீங்கன்னா சிறைப்பிடிச்சிடறாங்க. ஆங்கில வழி கல்வியில் பொது மூட்டை மாதிரி ஒரு மூட்டையை தூக்கி விட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அப்போ அது வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சிறைப்பிடித்த மாதிரி இருக்குது அப்படின்னு. கோழியான பருந்துகள் திரைப்பட பாடலாசிரியர்கள் பருந்து மாதிரி ஆயிட்டாங்க. கோழியாக இருக்க வேண்டியவங்க வந்து பருந்தா உயரத்தில் இருக்க வேண்டியவங்க கோழி ஆயிட்டாங்க. இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் பாடல் பூரா பார்த்தீங்கன்னா தமிங்கிலம் தான், ஆங்கில சொல். அம்மா கூட சொன்னாங்க பாருங்க தலைமை உரையில், அந்த மாதிரி ரெடி பண்ணி பீச்சுக்கு போய் இப்படி விஷயங்கள் தான். குறிப்பாக த தொலைக்காட்சிகளில் வந்து த தமிங்கிலத்தை வந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் தான் சொல்லுவார், இனிப்பை சுவிட்டென்றால் அறுத்தறி நாக்கைம்பார். அவர் வந்து ஈழத்தமிழர். இன்னைக்கு நம்ம பாருங்களேன், ஒன்று எல்லார்கிட்டையும் அந்த பாதிப்பு வந்துருச்சு. தொலைக்காட்சியில் அந்த இசை சேனலில் போய் பூரா என்ன செய்கிறான்னா, நம்ம பாட்டு ஒளிபரப்பையில் உங்களுக்கு டெடிகேட் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோன்னு இப்படி பண்ணி தமிழாக ஆக்கி நம்ம தமிழ்களை வந்து கொலை பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழர்லாம் வந்து நல்ல தமிழ் பேசுவோம். நல்ல தமிழ் பேசினாலே ஏதோ நகைச்சுவாக பார்க்குற நிலைமை மாறணும். நினச்சி பாருங்கள், பேருந்து நிலையம் அப்படின்னு சொன்னால் இப்போ தெரிஞ்சுக்கிறாங்க. முந்தி வந்து பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுனாங்க, இப்போ பெரியார் பேருந்து நிலையம்னு எழுதுறாங்க. அதை உச்சரிக்கவும் நம்ம கற்றுக்கணும். இந்த தமிழ் மொழின்னு சொன்னேன் பாருங்க, அவங்க எழுதுனது வரவேற்றது தமிழன் இல்லம், வரவேற்றது தமிழன் இல்லம், welcome. நினச்சி பாருங்க, இன்னைக்கு நம்ம வீடுகளில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா வெல்கம்னு ஆங்கிலத்தில் போட்டிருப்போம். இதையெல்லாம் மாற்றணுங்க. வெள்ளைக்காரன் எவனாவது தமிழில் போய் வருகன்னு எழுதுவானா? ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஆங்கிலேயன் பேசும்போது நம்ம தமிழ் கலந்து பேசுவானா? நினச்சி பாருங்க. ஒன்றும் இல்லை. நம்ம கையெழுத்து ஐயா கூட அடிக்கடி மேடைகளில் சொல்லுவார், நாமக்கல் கவிஞர் வரி, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. இதுக்கே நான் ஒரு க கைக்கு கவிதை எழுதினேன். அதே ரெண்டு வரி, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, ஆங்கிலத்தில் கையொப்பம் ஏனடா. இன்னைக்கு நம்ம ஆள் பாருங்க, நிறையா பேர் ஆங்கிலத்தில் போடுறான். இந்த ஆட்சி மொழியில வந்து அரசு ஊழியருக்கு பூரா அறிவுறுத்திக்கிட்டே இருக்கான், நீ சம்பளம் வாங்கணும்னா தமிழில் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் தமிழில் போட்டு போட்டு பழகி இப்போ தான் பழகிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, மாவட்ட மைய நூலகத்துக்கு போங்க, அங்கே வரி புரிகிற ஒரு பதிவேடு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் ஆங்கிலத்தில் தான் கையெழுத்து இருக்கும். எங்களை மாதிரி ஆளுங்க யாராவது ஒரு பத்து சதவீதம் தான் தமிழில் கையெழுத்து போடுவோம். சரி, தமிழ் ஒருத்தன் போட்டிருக்கான்னு பார்த்தா ஐயா சொன்ன மாதிரி ரெண்டு மொழியில் கையெழுத்து போட்டிருப்பான். என் மாடசாமி, ஏன் நீ நான் மாடசாமின்னு போட வேண்டியதானே? இப்போ வெள்ளைக்காரன் போடுவானா ஆ ராமசாமி ஆ ஜேம்ஸ் போடுவானா? நினச்சி பாருங்க. இதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். பழைய புகை புகைப்படம் பாதுகாப்பாய் இருக்கிறது பண்பாடு. பாலாக தேனாக இனிக்கும் மொழி தமிழ். ஏழு சீர் சீராய் உலகளக்கும் திருக்குறள். திருக்குறளை எடுத்துக்கங்க. திருக்குறளுக்காக என்ன சொல்றது, மகாத்மா காந்தி சொல்றாரு, எனக்கு இன்னொரு பிறவின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நான் தமிழனா பிறக்கணும்ன்றாரு. என்ன காரணம்னா, திருக்குறளை பார்த்தீங்கன்னா அவர் ஆங்கிலம், குஜராத்தி இப்படி மொழிபெயர்ப்பில் தான் படித்தார். மூல மொழியான தமிழ் மொழியில நான் படிக்கணும், அதற்காக நான் தமிழனா பிறக்கணும். யாரு? தேசப்பிதா காந்தியடிகள் சொல்றாரு. நம்ம எத்தனை பேர் நம்ம திருக்குறளை படிக்கிறோம்? திருக்குறளில் இல்லாதது எதுலேயுமே இல்லைங்க. இறையன்பு ஐஏஎஸ் பார்த்தீங்கன்னா திருக்குறளே ஒரு இரண்டு முறை ஆய்வு பண்ணியிருக்காரு. திருக்குறளில் மனிதவள மேம்பாடுன்னு ஒன்று, திருவள்ளுவரும் ஷேக்ஸ்பியரும் சொல்லி ஒரு ஒப்பீடு பண்ணுறாரு. முனைவர் பட்டம் ரெண்டு பட்டமாக வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி நீங்கள் திருக்குறளை ஊன்று ப ஊன்றி படிக்கணுங்க. ஒன்றும் இல்லை, தந்தை பெரியாரை எடுத்துக்கோங்க. இறுதி மூச்சு வரை போராடினார். அவரோட வாழ்க்கை போராட்டம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு திருக்குறளில் அடக்கிடலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சொல்றது யாருன்றது முக்கியம் இல்லைங்க, அதில் உண்மை இருக்கா அதை சிந்திச்சு பாருங்க. அவர் பெரியாரே சொல்லுவார், நான் சொல்றேன்றக்காக எதையும் ஏற்றுக்காதீங்க, உங்கள் பகுத்தறிவுக்கு சிந்திச்சு பாருங்க. நல்லதாக இருந்தால் எடுத்துக்கங்க, கெட்டதாக இருந்தால் விட்டுருங்க பாரு. அன்னை தெரசா உங்களுக்கு தெரியும், கல்கத்தா வீதியில் கையேந்தி போகிறாங்க. பார்த்தீங்கன்னா காரி துப்புறான். நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், ஓங்கி அரைஞ்சிருப்போம். ஒன்றும் பணம் கூட இல்லை இல்லைன்னு சொல்லி ஏன்டா துப்புனேன்னு அரைஞ்சிருப்போம். அந்த அம்மா சொல்லுச்சு, நீ துப்புன எச்சில் எனக்கு போதும், ஆனால் இல்லத்தில் உள்ள தொழு நோயாளிகளுக்கு நீங்கள் என்ன தரீங்கன்னா. அவன் அப்படியே மிரண்டுட்டான், காலில் உளுந்து நன்கொடை கொடுத்தான். இதுதான் இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்னயம் செய்து விடல். உனக்கு தீங்கு இழைத்த பகைவனுக்கும் அவன் வெட்கப்படும் வண்ணம் நன்மை செய். இதை மாதிரி ஒரு விஷய உலக இலக்கியத்தில் எங்கேயுமே கிடையாதுங்க. நீங்கள் திருக்குறளை ஊன்றி படிங்க, அதில் இல்லாதது எதுவுமே கிடையாது. நீங்கள் ஊன்றி படிச்சீங்கன்னா ஹைக்கூ கவிதையை எழுதலாம். தொடரும் தீண்டாமை, கல்வி நிற கல்வி நிறுவனங்களில் தமிழ் பேச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கில பள்ளியில் தமிழில் பேசுனா அபராதம் க கட்டணும்னு எழுதி போடுறான். எவ்வளோ திமிரு பாருங்க. நம்ம தமிழ்நாட்டில் தமிழர்கிட்ட காசு வாங்கிட்டு பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு நீ தமிழ் பேசுனா உன்கிட்ட அபராதம் வாங்குவேன்னு சொல்கிறான்னா அவனை விட்டு வச்சிருக்கான் பாருங்க. எவ்வளோ பெரிய கொடுமைங்க இது. தமிழ்நாட்டில் தமிழ் பேசாமல் என்ன பண்ணுறது? அதுக்கு தான் எழுதுறான், தொடரும் தீண்டாமை, கல்வி நிறுவனங்களில் தமிழ் பேச்சு. தேசங்களின் எல்லை கடந்து முன்னேறும் மொழி கணினியில் தமிழ். ஆபாச பாட்டு உச்சரிப்பில் வலிக்கிறது தமிழ் எழுத்து. எழுத எழுத இனிக்கிறது வார்த்தை. சாகவில்லை வாழ்கிறது செம்மொழி தமிழ் மொழி ஈழத்தமிழர் நாவில். இது இப்படி பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சிக்காக வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. இது ஆயிரம் கைக்கு ஆயிரம் கைக்கு இருக்கு, இன்னும் அடுத்து ஐநூறு கைக்கு வருது. இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னா ஐயா தமிழ் தேனி ஐயா தான். நான் வந்து என் மனசுல தோணின விஷயங்களை பூரா வந்து அப்படி கதம்ப மாதிரி கைக்கு ஆக்கிடுவேன். இதை பூரா ஐயா பார்த்தீங்கன்னா இப்படி வரக்கூடாது தம்பி அப்படின்னு தொகுத்து தமிழ், தமிழன், தமிழ்நாடு, பெண்ணுரிமை இப்படி பிரிச்சார். நான் வந்து ஒரு ஒரே நாளைக்கு பத்து தலைப்புல உள்ள பத்து கைக்கு எழுதுவேன். இப்படி ஆயிரம் கைக்கு வந்து தலைப்புக்குள்ள அடக்கணும்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. என்னோட நீளுக்கு ஐயா வந்து செஞ்சார். இது ஒரு பரந்த, இவர் மட்டும் இல்லைங்க, என்னைய மட்டும் இல்லை, பல பேரை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கார். அணிந்துரையை வழங்குவது, நூல் வெளியீட்டு விழா நடத்துவது, தமிழுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய வெற்றிக்கு அம்மா துணை நிற்கிறாங்க. இலக்கிய இணையர். தடுக்கி விழுந்ததும் தமிழ் பேசினான். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வாயில தமிழே வராது, டஸ்ஸு புஷ்ஷுன்னு இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. நீ கீழே உள்ள இல்லை ஓ ஓங்கி ஒரு அறை கொடுங்க அம்மா அப்படின்ட்டுருவான். அதான் சொல்ற, தடுக்கி விழுந்ததும் தமிழ் பேசினான் அம்மா. பல்லாயிரம் வயதாகியும் இன்னும் இளமையாக தமிழ். இது பூரா என்னோட கைக்கு தான். மெய்ப்பிக்கப்பட்ட உண்மை சேகல் மற்ற மொழிகள், மொழிகளின் தாய்மொழி தமிழ். இலக்கண இலக்கியங்களின் இனிய சுரங்கம் தமிழ். லட்சங்களை தாண்டும் சொற்கள் மொத்தம் தமிழ். சொற்களுக்கு நம்மகிட்ட பஞ்சமே இல்லைங்க. சொற்களின் சுரங்கம் நம்ம மொழி. உலகின் முதல் மொழி. தேவநேய பாவாணர் வந்து பல மொழிகள் கற்ற ஒரு பெரிய அறிஞர். அவர் சொல்றாரு, உலகத்துல முதலில் தோன்றிய மொழி தமிழ், முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ்னு சொல்றாரு. முதல் மனிதன் தமிழன். அதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். இன்னைக்கு ஆய்வுல சொல்றான், உசிலம்பட்டி தமிழனோட அணுக்கள் வந்து ஒத்து போகுதுன்னு சொல்றான். அப்ப தமிழனா பிறந்ததுக்காக நம்மெல்லாம் பெருமைப்படணும், தமிழை போற்றணும். உடலின் முதிர்ச்சி தடுக்கும், உள்ளத்திற்கு முதிர்ச்சி தரும் செம்மொழி தமிழ்.
பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ஓய்வு பெற்றாங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? அம்மாவும் ஓய்வு பெற போறாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் நம்பவே முடியாது. இவங்கெல்லாம் இளமையா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து தமிழுங்க. இது ரகசியம் இல்லை. உண்மையிலே நீங்க தமிழை விரும்பி படிச்சீங்கன்னா உங்களுக்கு முதுமையே வராது. இப்போ கைக்கு கவிதை சொன்னேன் பாருங்க, நீங்கள் வந்து எழுத முயற்சி பண்ணுங்க. மூன்று வரி இரண்டு காட்சி ஒரு வியப்பு. எப்படி ஒரு கல்லில் வந்து தேவையற்ற பகுதியை நீக்கினீங்கன்னா ஒரு அழகிய சிலை வரும். அந்த மாதிரி தான் கைக்கு கவிதை. உங்கள் மனசில் தோணுனதை வந்து இந்த துளிப்பாவை நீங்கள் எழுத ஆரம்பிங்க. எழுதிட்டு அதில் தேவையற்ற சொற்களை அப்படி நீக்கிட்டீங்கன்னா அழகிய கைக்கு கவிதை வந்துடும். இந்த கைக்கு கவிதை வந்துட்டா நீங்கள் உலக புகழ் அடையலாம். உங்கள்கிட்ட நான் சொன்னேன் பாருங்க, கவிமலர் டாட் காம்னு இணையதளம் தொடங்கினேன். உலகத்தில் உள்ள எல்லாரும் பார்த்தாங்க. இது நான் சொல்கிறதுல நீங்களே போய் அதுக்குள்ளே போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அதை பார்த்துருக்காங்க. நினச்சி பாருங்கள், ஒரு புத்தகம் போட்டால் ஆயிரம் புத்தகம் விற்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஆனால் அஞ்சு லட்சம் பேருக்கு நம்ம படைப்பு போய் சேருதுன்னா ஊடகத்திலேயே நம்ம வந்து தமிழை சாதிக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க. இன்னைக்கு உலக அளவில் ஆங்கிலத்துக்கு அடுத்தபடியாக இணையத்தில் கோல வச்சுறது நம்ம தமிழ் தாங்க. இந்தியோ மலையாளமோ தெலுங்கோ இல்லை. தமிழருக்கு புரியவில்லை, அந்நியருக்கு புரிந்தது முதல் மொழி தமிழ். நமக்கு தெரியல. ஒன்றும் இல்லைங்க, ரஷ்யாவில் டல்சன் இலைகளால் ஆன ஒரு அறை கட்டியிருக்காங்க. உலகமே அழிஞ்சாலும் அந்த அறை அழியாது. அந்த அறையில் இடம்பெற்றிருக்க நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள். பகவத்கீதை கிடையாது, வேற எந்த நூலுமே கிடையாது. ஆனால் திருக்குறளை தான் அந்த இடத்துல வச்சிருக்காங்க. அயல்நாட்டு அறிஞர்கள் வந்து உணர்ந்திருக்காங்க தமிழை, திருக்குறளை. ஆனால் நம்ம தமிழர்கள் தான் பார்த்தீங்கன்னா தமிழோட மேன்மையை அறியாமல் இன்னும் வந்து தமிங்கிலம் பேசிக்கிட்டே இருக்கோம். தமிங்கிலத்துக்கு நம்ம வந்து முடிவு கட்டணும். இசைகளின் தாய் தமிழ் இசை. நம்ம பேர் சொல்கிறான் கர்நாடக இசைன்றான், அந்த இசைன்றான். முதல்ல மூலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இசை தான். தமிழ் இசையிலேருந்து தான் நம்ம அதுக்கப்புறம் தான் ப கர்நாடக இசையெல்லாம் வருது. தமிழ் மொழி தான் முதல்ல தோணுனது. அதோட கிளை மொழிகள் தான் பார்த்தீங்கன்னா மலையாளம், தெலுங்கு, அதிலெல்லாம் தமிழ் சொற்கள் பூரா இருக்கும். அதெல்லாம் ஆய்வுகளில் முடிவு, நம்ம சொல்றது இல்லை. இன்ப தேன் பாய்ந்தது காதினில் செம்மொழி அறிவிப்பு. செம்மொழியை அறிவிச்சாங்க. இப்போ பாருங்க, செம்மொழியிலேயே நம்ம தமிழ் மொழி தாங்க உயிர்ப்போட இருக்கு. இப்போ கைக்கு கவிதை சொன்னேன் பாருங்க, அறநூறு நூல் வந்திருக்கு. இன்னைக்கும் கைக்கு கவிதை எழுதுறாங்க, துளிப்பா எழுதுறாங்க, பதிப்பில் வந்துக்கிட்டு இருக்கு. செம்மொழி சமஸ்கிருதம் பேச்சு வழக்கில் கிடையாது, எழுத்துல இருக்கு. யாராவது சமஸ்கிருதம் பேசிக்கிறத பார்த்துருக்கீங்களா? அவங்க தாய்மொழி சமஸ்கிருதம் கூட சொல்லுவாங்க, ஆனால் வீட்டில் பேச மாட்டாங்க. அது வழக்கு இல்லை, வழக்கொழிந்து போய்விட்டது. செம்மொழியிலேயே உயிர்ப்போட இருக்கும் ஒரே மொழி நம்ம தமிழ் மொழி. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழ் சங்க ரோடு இன்னைக்கு எழுதி போட்டிருக்காங்க. ஏன் தமிழ் சங்க சாலைன்னு போடலாம்ல? இன்னைக்கும் போங்க பார்த்தீங்கன்னா அந்த விளம்பர பலகையில் தமிழ் சங்க ரோடு அப்படின்னு போடுப்பாங்க. இல்லையா, தமிழ் சங்கம் இருக்க இடத்துல அதை ஒரு சாலைன்னு போட வேண்டியது தானே. இப்படி விஷயங்களையும் எழுதலாம். வந்தாரை வாழ வைத்தே அகதியானவன் தமிழன். நம்ம வல்லவரான் வரவேற்று வாழ வச்சிடறோம். ஆனால் நம்மால் பூரா பார்த்தீங்கன்னா அகதியாக போய் பக்கத்து மாநிலத்தில் பக்கத்து நாட்டுல எல்லாம் அடி வாங்கிக்கிட்டு இருக்கான்.
வந்தாரை வாழ வைத்தே வீடு இழந்தவன் தமிழன். இல்லாத நாடில்லை இவனுக்கென ஒரு நாடில்லை தமிழன். கையாலாகாத ஆயுதம் துருப்பிடிக்கும் தமிழனின் மூளை. நினைச்சு பாருங்க, நம்ம பயன்படுத்துகிறோமா? ஒரு நகைச்சுவை கூட சொல்லுவாங்க, மூளையை ஏலம் விட்டாங்களாம். அமெரிக்க மூளை பத்தாயிரம் டாலர், ரஷ்யன் மூளை இருபதாயிரம் டாலர், இந்தியன் மூளை ஐம்பதாயிரம் டாலர்னாங்களாம். என்னங்க இது மட்டும் இவ்வளோ கூட சொல்கிறீங்கன்னு? இது வந்து இது வரைக்கும் பயன்படுத்தவே இல்லை, ஃப்ரெஷ் ஒன்னாங்க, இது வரைக்கும் பயன்படுத்தாத மூளை. அந்த மாதிரி நம்ம தமிழனை வந்து அப்படி சொல்லக்கூடாது, நம்ம பயன்படுத்தணும். ஆனால் அப்படி இல்லைங்க, இன்னைக்கு தமிழை வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்கான். கோயம்புத்தூர் பக்கத்தில் கோதவாடி என்ற கிராமத்தில் பிறந்தவன் தான் நம்ம மயில்சாமி அண்ணாதுரை. சந்திரனுக்கு சந்திரயான் அனுப்பி சந்திரனில் தண்ணீர் உள்ளது என்று அறிவித்த முதல் தமிழன் மயில்சாமி அண்ணாதுரை. நாசா கூட அப்புறம் தான் சொல்லுச்சு. நம்ம அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க, இந்தியாவின் கடைக்கோடியில் ஒரு படகோட்டி மகனாக பிறந்து செய்தித்தாள் விற்று படித்து தலைப்புச் செய்தி ஆனவர். அவர் எடுத்துக்கோங்க, அவர் என்ன எதில் படித்தார்? அவரே சொல்றாரு, ராமேஸ்வரத்தில் தமிழ் வழி கல்வி தான் நான் படித்தேன். அவர் எங்கே பேசினாலும் திருக்குறளை மேற்கோள் காமிச்சு தான் பேசுவார். ஒரு மா ஒரு மாபெரும் மனிதருங்க. அவருக்கும் எனக்குமான ஒரு நட்பு கூட உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரை குடியரசுத் தலைவர் தேர்தலில் குடியரசுத் தலைவராக அறிவிக்கிறாங்க. அவருக்கு உடனே ஒரு வாழ்த்து சொல்லி என்னோட கவிதை புத்தகத்தையும் வச்சு ராமேஸ்வரத்துக்கு அனுப்புகிறேன். அவர் முகவரியெல்லாம் தெரியாது. அக்னி சிறகு படித்த ஞாபகத்தில் அப்துல் கலாம் ராமேஸ்வரன் போடுறேன். பதினோரு வருஷம் கழித்து அண்ணனை பார்க்க வராரு. வந்த இடத்துல அவருக்கு வந்து என்னோட புத்தகமும் வாழ்த்தும் கிடைச்சோன்னே உடனே மின்னஞ்சல் அனுப்புகிறாரு, உங்கள் வாழ்த்து கிடைச்சது என்னோட வாழ்த்துக்கள். அவர்கிட்ட இருந்து ஒரு மின்னஞ்சல் வந்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. உடனே ஒரு சிற்றிதழ் அவரை பற்றி வர்ற செய்தியிலெல்லாம் தொகுத்து அனுப்புனேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நன்றி கடிதம் வருது. பாருங்கள், ஒரு குடியரசுத் தலைவர், ஒரு சாதாரண நான் வந்து சிற்றிதழில் உள்ள செய்தியை அனுப்புகிறேன், அவருக்கு வந்து பாராட்டி நன்றி சொல்லி கடிதம் அனுப்புனார். இந்த பண்பு தாங்க அவரை வந்து உலக அளவில் உய உயர்த்தியது. பார்த்தீங்கன்னா இப்படி தொடர்பு இருக்கையில் ஒரு நாள் சந்திக்கணுன்றே பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து நீங்கள் சந்திக்கலாம்னு சொல்லி திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட தொலைபேசி வருது. இன்றைக்கி வந்து நீங்கள் அப்துல் கலாம் சந்திக்கலாம். நேராக போகிறேன். என்னோட கைக்கு கவிதை புத்தகம் ஒரு பத்து புத்தகத்தை கொண்டுட்டு போகிறேன். ஆர்வம் மிகுதியில். வேறு யாராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, பத்து புத்தகத்தை வாங்கி இப்படி போட்டுட்டு வச்சுட்டு போயிடுவாங்க, இல்லை உதவியாளர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவர் என்ன சொன்னார், இதில் நீங்களே தேர்வு செய்து எனக்கு மூணு நூல் கொடுங்க, விமானத்தில் இவ்வளோ பத்து புத்தகமும் நான் கொண்டு போக முடியாது. உடனே நான் தேர்வு செய்து ஒரு மூணு நூல் கொடுத்தேங்க. போயிட்டு ஒரு ஒரு வாரத்தில் அந்த நூலுக்கு விமர்சனம் எழுதி அனுப்பியிருக்காருங்க. அப்போ எவ்வளோ ஒரு பண்பு பாருங்க. அப்போ அவர் வந்து திரு எங்கே பேசினாலும் திருக்குறளை மேற்கோள் காமிச்சு தான் பேசுவார். உலக அளவில் வந்து அப்படிப்பட்ட ஒரு அறிஞர். அவரை வந்து இரண்டாம் முறை கூட நாம் வந்து குடியரசுத் தலைவர் ஆகிறதுக்கு சம்மதிக்கலை. அது ஒரு அரசியல். இதே வேற வெளிநாட்டில் அப்துல் கலாம் பிறந்திருந்தாருன்னா அவரை வாழ்நாள் குடியரசுத் தலைவராக அறிவிச்சிருப்பாங்க.
அப்போ நீங்கள் வந்து எல்லாரும் வந்து ஹைக்கூ கவிதை எழுதலாம். இப்போ நான் போகிறதுக்கு முன்னாடி நீங்களே கூட சொல்லலாம். இப்போ பள்ளி மாணவிலாம் வந்திருக்கீங்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா உங்கள் படைப்பாற்றலை வளர்த்துக்கங்க. உங்களுக்கு எது வருமோ, கதை, கட்டுரை, எது வேணாலும் சரி, ஒரு நூலை படிச்சுட்டு நூல் விமர்சனம் எழுதுங்க. என்னோடய கவிதை பார்த்தீங்கன்னா முத முதல்ல மணிமலர், அதாவது மதுரை மணின்னு ஒரு சின்ன நாளிதழ், அதில் தான் பார்த்தீங்கன்னா மணிமலரில் சனிக்கிழமை என்னோடய கவிதையை வந்து அச்சில் பார்த்தேன். நீங்கள் ஒரு அஞ்சு லட்டை ஐம்பது பைசா அஞ்சு லட்டை வாங்கி ஹைக்கூ கவிதை எழுதி துளிப்பா எழுதி அனுப்புங்க. நீங்கள் அச்சில் பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். தொடர்ந்து இப்படி எழுத ஆரம்பித்து ப வந்துச்சு. அப்போ பார்த்தேன், ஒரு புத்தகம் போட்டால் போய் சேர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது, ஒரு ஆயிரம் புத்தகம் போடுறதுக்கு. அப்போ வளர்றதுக்கு முன்னாடி அப்போ தான் இந்த இணையதளம் தொடங்கணும். கவிமலர் டாட் காம் இந்த இணையதளம் வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினேன். நான் நேரத்தின் அருமை கருதி இந்த கைக்கு கவிதை நிறைய சொல்லலை. நீங்கள் அந்த இணையதளத்துக்கு போங்க, கவிமலர் டாட் காம் போங்க. அதில் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி மூணு மொழியில் இருக்குது. தயவுசெய்து பாருங்கள். அதை படிச்சிங்கன்னா நீங்களும் வேறு வேறு கோணத்தில் வந்து எழுதலாம். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நூடுல்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு தடை வந்துச்சு. அப்போ எழுதினேன் ஒரு கவிதை. எல்லா அரசியல்வாதியும் சொல்லுவான், பெரிய அதர்மம் பண்ணுறவனாக இருப்பான், அவன் சொல்லுவான், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும்னு எல்லா அரசியல்வாதியும் சொல்லுவான். இதை வச்சு ஒரு கைக்கு எழுதுவோம்னு எழுதினேன். இடியாப்பத்தின் வாழ்வு தன்னை நூடுல்ஸ் கவும் இறுதியில் இடியாப்பமே வெல்லும் அப்படின்னு. இதே கவிதை இப்ப நெகிழிக்கு தடை குவிச்சாங்க பாருங்க. நெகிழியின் வாழ்வு தன்னை, இது மஞ்சப்பை, மஞ்சப்பையின் வாழ்வு தன்னை நெகிழி கவும் இறுதியில் மஞ்சப்பையே வெல்லும். இப்படி எதை வேணாலுங்க பல மொழிகளை வந்து வெட்டியும் ஒட்டியும் நீங்கள் வந்து கவிதை எழுதலாம். கேள்விப்பட்ட சொற்றொடர்களை மாற்றி எழுதலாம். சொன்ன பாருங்க, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா, இது நாமக்கல் கவிஞர் வ வரி. ஆங்கில கையப்பம் ஏனடா, இந்த மாதிரி சிந்திக்கலாம். பல மொழிகளை வெட்டி ஒட்டி சிந்திக்கலாம். செடி வளர்த்தோம் கொடி வளர்த்தோம், செடி வளர்த்தோம் கொடி வளர்த்தோம், மனிதநேயம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி சிந்திக்க வைக்க. மனித நேயம் வரணும்ல. செடியை வளர்த்து கொடியை வளர்த்து அரசியல் வளர்த்து என்ன பண்ண, சக மனிதனை நம்ம நேசிக்கணும்ல. இப்போ இந்த கைக்கு தொடர்பாக நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம். இது ஒரு பயிற்சி பற்றையே எடுத்துக்கோங்க. எல்லாருமே நீங்கள் கைக்கு கவிதை எழுதலாம், இந்த துளிப்பா எழுதலாம். இது ஒரு பெரிய வித்தையே கிடையாது. உங்கள் மனசில் பாதித்த இந்த பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே இருக்கு பாருங்க. அப்போ எழுதுனேன், ஏறும்போது ரூபாயில், ஏறும்போது ரூபாயில், இறங்கும் போது பைசாவில் பெட்ரோல் விலை. எதை வேணாலும் உங்கள் மனசில் பாதிக்கிற விஷயங்களை வந்து அப்படியே கைக்கு கவிதை ஆக்கலாம். இது தொடர்பாக நீங்கள் ஏதாவது என்கிட்ட கேள்வி கேட்கணும்னா கூட தாராளமாக கேட்கலாம். ஜப்பானிய கவிஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையை தான் பாடுவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டு கவிஞர்கள் என்ன இயற்கையை பாடலையம்பாங்க, அதுக்கும் பாடியிருக்கோம். வானவில், வானவில் நகர்வலம் பட்டாம்பூச்சி, வானவில் நகர்வலம் பட்டாம்பூச்சி, நிரந்தரம் அன்று, நிரந்தரம் அன்று புற அழகு, நிரந்தரம் அன்று புற அழகு வானவில். வானவில் கொஞ்ச நேரத்தில் போயிடும். ஆக அக அழகு தான் அழகு, புற அழகு அழகு இல்லை. இப்படி பல விஷயங்களை சொல்லலாங்க. சுனாமி வருவதாக சுனாமி வருவதாக மருமகள்கள் பேச்சு, மாமியார் வருகை, இப்படி எள்ளல் சுவையோட எழுதலாம். நீங்கள் உங்கள் மனசை பாதித்த விஷயங்களை எல்லாமே வந்து இந்த துளிப்புவா ஆக்கலாம். முயற்சி பண்ணுங்க. முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. ஏதாவது இது சம்மந்தமாக சந்தேகம், கேள்வி ஏதாவது இருந்துச்சுன்னா தயவுசெய்து கேளுங்க. இதை ஒரு பயிற்சி பற்றையாக தான் நான் சொல்கிறேன். நீங்களும் வந்து ஹைக்கூ கவிதை எழுதணும், என்னை போல் நீங்களும் வந்து உலக புகழ் அடையணும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.